என்ன போக விட்டு புறமண்டையில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேங்கண்ணா.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிரும் போ.
சரி ஊழ விட்டுச்சு.
குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போற கடவுள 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 கடவுள.
மழை நல்லா இருக்கியா மழை?
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ? எரியிறாங்க, ஆனா எங்க இருந்து எரியிறாங்க தெரியலையே.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சோம்.
ஏண்டா ஓட ஓட வெட்டி போடுவேன். நீ சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுவேன். சரியா? ஓட ஓட வெட்டுவேனா?
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
நீ இங்கே தங்கிட்டியா?
என்னம்மா?
கண்ணே ஏ உள்ள கருப்பாயி.
என்ன மாமா, இங்க என்ன பண்றீங்க? பதட்டப்படாதீங்க மாமா.
தலை துண்டா
மாமா, தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு. நான் தான் என்று முகத்துக்கு நேரே சிரிப்பவர்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
கண்கள் முகத்துக்கு பின்னால் தீரும்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
தம்பி தம்பி பொறுமை பொறுமை. நைஸ்.
பாத்துட்டே இருக்கியா? நாம நாங்க போய் உட்காந்துட்டு.
ஓடி நீ இல்ல நான் காமாட்சி. அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ.
வாத்தியாரே, நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான். வெயிட் பண்ணுங்க.
First Doom.
Okay okay.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
டேய், நீ என்ன கோமாளி, இங்க வந்து ஏற.
மாப்பிள, இன்னைக்கு எப்படியாவது கிராண்ட் மாஸ்டர் அடிச்சிருந்த மாப்பிள.
Double.
போற பாரு, வந்த பாரு, வந்த பாரு, உட்காரு, கொல்றாங்க, கொல்றா, கொல்றா. இங்க பாரு, மச்சான், மச்சான், வந்தாடா, இங்க வந்தாடா. எங்கடா போனீங்க? இங்க பாரு, நானே அடிச்சுட்டாங்க. உலகத்துல பிறந்தவன் அந்த கில்ல கூட வந்து இருக்கிறான். போடா, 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 மச்சான், வந்தாச்சு.
Double takedown.
ஏ போய் அடிச்சுமா, அடிச்சுடா, உட்காருடா, போங்கடா. கிராண்ட் மாஸ்டர் கொஞ்சம்டா. அங்க பாரு, அங்க.
குதிச்சுடா கைப்புள்ள. டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவான்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்க கூப்பிட்டு கிரௌடா சார்.
First Doom.
யாருப்பா அது கிரவுடு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
Double takedown.
வந்துட்டானுங்களா?
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on, charge!
Puliyankulam சக்தி வேலை பார்க்கணும், வழிய விடு.
எந்த குளமா இருந்தாலும் சரி, காலேஜ் விட்டு வெளியே வந்த பிறகு பாத்துக்க.
Double takedown.
ரெண்டு பேரா மாமி?
என்ன இங்க நின்னுட்டு இருக்கிய?
என் சங்கத்தால அடிச்சவன் அவன்.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல.
நீதான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரணும்னு ஆசைப்பட்டவனா?
ஆமாங்க, நீங்க யாருக்கு அப்பாங்களா?
மலரில் குளிர் இல்லை, அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை.
Double takedown.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம
Double take.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல
கை விளையாடுது.
வலிய அவங்கடி பீட்டு சிரிக்கலாம். என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க? வாங்க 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 வாங்க. என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
எடுத்துட்டோம்ல.
என்னங்க நீங்க லேட்டுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே லைக் மற்றும் பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க.